போற போக்க பார்த்தா இந்த உமன்ஸ் ஆசியா கப் ஃபைனல்லையும் இந்தியா ஸ்ரீலங்கா தான் வருவாங்க போலயே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இந்த ரெண்டு டீமோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து தாறுமாறா இருந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காக்கும் மலேசியாவுக்கும் நடந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா வந்து மலேசியாவை அடிச்சு துவைச்சு சூப்பரா வின் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு ரெண்டு பேருக்கும் நடந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. குணரத்னேவும் அத்தப்பத்துவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா குணரத்னே வந்து ரொம்ப வேகமா அவுட் ஆயிட்டாங்கங்க. என்னப்பா ஃபர்ஸ்ட் விக்கெட் வேகமா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ரொம்ப யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்பதாங்க அத்தப்பத்து இருந்துகிட்டு யார் வேணா வாங்க போங்க, நான் அவ்வளோ ஈஸியா இந்த மேட்சை விட மாட்டேன், நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு சொல்லி பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டாங்கங்க. அவங்க கூட மாதவி நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப நேரமா கண்டினியூ ஆச்சு. சரி கடைசி வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் நின்று விளையாண்டுருவாங்கன்னு நினைக்கும் போது மாதவி ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அனுஷ்கா வந்து அத்தப்பத்து கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்னைக்கு அத்தப்பத்து வந்து அதிரடினா அதிரடி, பயங்கர அதிரடியை வந்து வெளிப்படுத்தாங்க. இன்னைக்கு வந்து அறுபத்தொன்பது பால்ல நூத்தி பத்தொன்பது ரன் எடுத்து பட்டைய கிளப்பி செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாங்க. இவங்களோட அதிரடினால இன்னைக்கு ஸ்ரீலங்கா இருபது ஓவர் முடிவுல நூத்தி எண்பத்தி நாலு ரன் எடுத்து அசத்துனாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, இதெல்லாம் ஒரு பெரிய டார்கெட்பா, இந்த டார்கெட்டை எங்க மலேசியா வந்து சேஸ் பண்ண போறாங்க, ஈஸியா ஸ்ரீலங்கா இந்த மேட்சை வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தாங்க நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல தாங்க மேட்ச் வந்து ஆயிப்போச்சு. இன்னைக்கு காவியா வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்ல அழகா விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. சரி ஃபர்ஸ்ட் விக்கெட் போனாலும் மலேசியா வந்து அடுத்தடுத்து கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி வருவாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. அதுக்கப்புறம் ஸ்காசினி வந்து அவங்களோட பங்குக்கு ரெண்டு விக்கெட் எடுத்து அசத்துனாங்க. அதுக்கப்புறம் மலேசியாவுக்கு வந்து சீட்டுக்கட்டு மாதிரி விக்கெட் வந்து போக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு பேட்ஸ்மேன் கூட ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தல. எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனனால இன்னைக்கு மலேசியா நாற்பது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. இதனால இந்த மேட்சை ஸ்ரீலங்கா ரொம்ப கம்ஃபர்டபுளா நூத்தி நாற்பத்தி நாலு ரன் வித்தியாசத்துல வின் பண்ணி இமாலய வெற்றி அடைஞ்சிட்டாங்கங்க. இப்ப இந்த மேட்சை ஸ்ரீலங்கா வின் பண்ணது மூலமா ஆல்மோஸ்ட் ஸ்ரீலங்கா செமிஃபைனலுக்கு போயிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்ப செமிஃபைனல்ல வந்து ஸ்ரீலங்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நம்ம இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் மேட்ச் நடக்க தான் வந்து வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன வந்து தோணுதுன்னா, போன தடவை ஆசியா கப்ல எப்படி நம்ம இந்தியா ஸ்ரீலங்கா ஃபைனல்ல விளையாண்டாங்களோ இந்த தடவை இந்த ரெண்டு டீம் தான் ஃபைனலுக்கு போவாங்களோன்னு தோணுதுங்க. ஏன்னா ஆசியா கப் உமன்ஸ் டீம்ல எல்லா டீமையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்தியா ஸ்ரீலங்கா இந்த ரெண்டு டீம் தான் ஸ்ட்ராங்கான டீம் மாதிரி வந்து தெரியுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஸ்ரீலங்கா இனிமேல் வரப்போற மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. உண்மையில இன்னைக்கு மேட்சை ஸ்ரீலங்கா இவ்வளவு தூரம் கம்ஃபர்டபுளா வின் பண்ணாங்கன்னா இதுக்கு காரணம் அத்தப்பத்துவோட செஞ்சுரி தாங்க. ஏன்னா பிளான் பண்ணி வச்சுட்டு வந்து நான் வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவேன்னு சொல்லி மாசான செஞ்சுரி வந்து அடிச்சாங்க. இதனாலதான் கம்ஃபர்டபுளா ஸ்ரீலங்கானால இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.